வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போ நல்லதே நடக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல எந்தவித மூட நம்பிக்கைகள் போகாமல் பரிகாரங்களுக்குள்ள போகாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்ருக்கோம் அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுடைய பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மிதன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு போகுதுங்கிறது பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு நீடித்து பன்னெண்டாம் இடத்திலேயே பாத்தீங்கன்னா இருக்கிறார் வெளி ஊர் வெளிநாடு வெளி மாநிலம் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் சுப முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் தொடர்ந்து மிதன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது அதாவது ஒரு விஷயத்தை கொடுத்து ஒரு விஷயத்தை வாங்குது அல்லது பண புழக்கத்தில் வந்து ஒரு வேற மாற ஒரு விஷயத்தை பண்ணி கடன் வாங்கி நம்ம வந்து அபிவிருத்தி செய்வது அதர் பீப்புள்ஸ் மணி வாங்கி ஒன்று பண்றது அல்லது ஒரு இடத்தை ஒரு வீட்டை விற்று இன்னொரு இடம் வாங்குறது அது மாதிரி விஷயங்கள்லாம் பரிபூர்ணமாக மே மாதத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு தொடர்ந்து செப்டம்பர் மாதத்துலேயும் இருக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்துல வந்து சிறு சிறு தொந்தரவுகள் வந்தாலும் பரவாயில்லை பெரிய பாதிப்புகள் இல்லை அதே சமயத்தில் அஸ்தம சனி எல்லாம் முடிந்து சனி ஒன்பதாம் இடத்துல நீடித்து நல்ல பலனையே கொடுத்துட்டு இருக்கிறார் அந்த அடிப்படையில் மாத பலன்கோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசிக்குள்ள வந்து செவ்வாய் நீடித்து செப்டம்பர் மாதம் முழுவதும் இருக்கிறார் ராசிக்கு ஆகாத ஒரு கிரகம் என்று சொன்னால் ஆறாம் வீட்டுக்கு பதினொன்று கூடைய செவ்வாய் தான் அவர் ராசிக்குள்ளே இருந்து மிதுன ராசிக்காரங்களே ஒரு மனக்கலக்கங்களும் திடீர் திடீர்னு ஒரு மூட் ஸ்விங்ஸ் சொல்லுவோம் ஒரு டைமில் நம்ம உத்வேகமும் ஒரு டைமில் வந்து டல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற மனைவி குடும்பம் கணவர் நண்பர்கள் பங்குதாரர்களை கொடுக்கக்கூடிய ஏழாம் இடத்தை பார்த்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் செப்டம்பர் மாதம் இருக்கு ஸோ உங்களுடைய நண்பர்கள் விஷயத்துல உங்களுடைய அடிக்கடி நீங்கள் மீட் பண்ணக்கூடிய கொலீக்ஸு ஃப்ரெண்ட்ஸு பார்ட்னர்ஸு கஸ்டமர்ஸு கிளைண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் மெம்பர்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து உங்களுக்கு அவங்க பண்ணுறது பிடிக்கல உங்களுக்கு ஒரு கோவம் வர மாதிரி இருந்தாலும் அதை வந்து எப்படி சொல்லி அதை பண்ணணும் இது சொல்கிற நேரம் கரெக்டான நேரமாக அல்லது நம்ம சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் உணர்ந்து செய்திங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தேவையில்லாத மன வருத்தங்களை நம்ம அவாய்ட் பண்ணலாம் ஏன்னா ராசிக்குடையே இருந்து கோவத்தையும் ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விதமான எமோஷனல் இம்பாலன்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செப்டம்பர் மாதம் முழுதும் இருக்குது ஏன்னா செவ்வாய் வந்து ராசிக்குள்ளேயே இருந்து ஏழாம் படத்தை பார்க்குறார் அதே சமயத்துல குரு பார்வையெல்லாம் இல்லாம இருக்குது அந்த செவ்வாயே பார்த்தீங்கன்னா மாதத்தின் இறுதி வாரத்துல வந்து புதன் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதியே பார்க்கிறார் புதன் வந்து கேதுவோட சேர்ந்து இருக்குது செவ்வாயின் பார்வை பெறுவது ராசியும் செவ்வாயால் பாதிக்கப்பட்டு ராசி அதிபதியும் செவ்வாயின் நாலாம் பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு ரீதியான விஷயங்கள் மன ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பட் என்னதான் இருந்தாலும் குரு பன்னெண்டாம் இடத்துல ரா ராசி அதிபதியை பார்த்து பெரிய ஒரு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அளவுக்கும் இருக்காது அதே சமயத்துல சூரியன் வந்து மூன்றாம் இடத்தும் சிம்மத்துல ஆட்சி படம் பெற்று செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து நாலாம் இடத்துக்கு தவறில்லை நட்பு வீட்டுக்கு மாறுறார் குருவின் பார்க்கல போறார் முயற்சி திருவினையாக கூடிய அமைப்புகள் உண்டு தொழில் வெற்றி வேலை வெற்றியில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் மிதுன ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கரன் நீச்சமாக இருந்து நாலாம் இடத்துல கேதுவோட சேர்ந்து குருவோட பார்வையில் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்வ புண்ணிய ஸ்தானம் அருமையான லக்ஷ்மி ஸ்தானத்துக்கு போய் ஆட்சி பலம் பெறுவது மிகவும் அருமையான ஒரு விஷயம் ஸோ செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்பங்கள் கொஞ்சம் லக்கு நம்ம பண்ண முயற்சியில நல்ல ஒரு விஷயங்கள் வர்றது சுவாரஸ்யமான டை விதத்துல வந்து நாட்களை செலவிடுதல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் போகிறது காதல் விஷயங்கள் நட்பு விஷயங்கள் கல்யாண விஷயங்கள் பெண்கள் விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது ஏன்னா குரு என்ன பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் சுக்கரன் வந்து ஐந்தாம் இடத்துல அதோட ஓன் வீட்டுல ஆட்சி பரப்பெறுவது எந்த விதத்துலயும் சனி பார்வையோ செவ்வாய் பார்வையோ பெறாமல் இருப்பது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு கொஞ்சம் லக்ஸூரியா ஐட்டம்ஸ் பண்றது வாங்குறது ஒரு டூர் போயிட்டு வர்றது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் காதல் ப ப விஷயத்துல இருந்துட்டு நல்ல ஒரு பலன் வராமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து கண்டிப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் சுக்கரனோட பயிற்சி நல்லா இருக்குது சூரியனோட பயிற்சி நல்லா இருக்குது புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் ராசி அதிபதியாகிய புதனே செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருப்பது நல்ல ஒரு விஷயம் என்னதான் சனி பார்வை பெற்றாலும் அது வந்து மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டில் இருப்பது வந்து தவறு இல்லை ஓரளவுக்கு பரவாயில்லை ஸோ பதினேழாம் தேதி வரைக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும் சூரியனும் புதனும் இருந்து பதினாறாம் தேதிக்கு அப்புறம் புதன் மட்டும் தனித்திருப்பது தவறில்லை ஸோ ராசி அதிபதி வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனமாகவும் ஒரு கூர்மையாகவும் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா யோசித்து செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது மாதத்தின் செகண்ட் ஆஃப் வந்து ஓரளவுக்கு குதூகலமான ஒரு விஷயமும் ஒரு ரிசல்ட்டு நல்லாவே வந்து கிடைத்து கொஞ்சம் வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக போகக்கூடிய அமைப்புகளும் முதல் ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா ஒரு உழைப்பு உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதுக்கு வேணுங்கிற சில முயற்சிகளும் அதுக்கு தேர்ந்த மாதிரி ஒரு சில இது விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்களுக்கு வந்து மிடில் ஆஃப் த மந்த்ல ஓரளவுக்கு புதன் நல்லாவே இருக்கிறதுனால புத்தி கூர்மை கான்சன்ட்ரேஷன்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல குருவின் பார்வை நாலாம் இடத்துல கேதுவில் இருந்து சுக்கரனும் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது குறிப்பாக வந்து செப்டம்பர் மாதம் இந்த மூன்றாவது வாரம் வரைக்கும் அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு கடைசி வாரம்தான் வந்து செப்டம்பர் பதினெட்டாம் தான் வந்து சுக்கரன் ஐத்தாம் படத்துக்கு வரார் ஸோ முதல் ஒரு ரெண்டரை வாரம் பார்த்திங்கன்னா நாலாம் படத்தில் இருக்கிறது இடம் விஷயங்கள் வீடு விஷயங்கள் வாகன விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது கொஞ்சம் ஒரு ஒரு விஷயம் வாங்குறது இது எல்லாத்துக்குமே ஒரு அருமையான ஒரு டைமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் இருக்குதுங்க செப்டம்பர் மாதம் வந்து ஒரு ஆக்டிவிட்டி ஃபீல்டு நல்லா ஒரு நிறையா விஷயங்கள் ப்ரோக்ரஸ் ஆகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகிறது பிற்காலத்தில் வரக்கூடிய விஷயத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷன் விஷயம் கொடுக்கறதாக இருக்கிறது இது வந்து ஒரு பொதுவான பலன் தான் உங்களுடைய தசா புக்திகள் வந்து கொஞ்சம் நல்ல சிறப்பான தசா புக்திகள் போகும்போது உங்கள் கொஞ்சம் தூக்கலான பலன்களும் ஒரு சுமாரான தசாபுக்தி போகும்போது நான் சொன்ன நல்ல நல்ல பலன்கள் குறைவாகவும் சாதகமற்ற பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அது உங்களுடைய ஜென்ம ஜாதகம் பார்த்தா துல்லியமான பலன் எடுக்க முடியும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்